அனைவருக்கும் வணக்கம். கள்ளத்தொடர்பை தட்டி கேட்ட கணவனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, மனைவி மாமியார் கைது. கள்ளக்குறிச்சியில் நடந்த ஷாக் சம்பவம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள தொழுவந்தாங்கல் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் பிரபு, வயது முப்பத்தெட்டு. இவர் ஒரு தொழிலாளி. இவருக்கும் அத்தியூர் அண்ணா நகர் பகுதியை சேர்ந்த சுகந்தி, வயது முப்பது என்பவருக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர். பிரபு வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் சுகந்திக்கு அதே பகுதியை சேர்ந்த ஒருவருடன் கள்ளத்தொடர்பு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு வந்த பிரபு இது பற்றி தனது மனைவியிடம் தட்டி கேட்டுள்ளார். இதனால் அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டது. இதில் ஆத்திரமடைந்த சுகந்தி தன்னுடைய தாயாரான செல்வம், தந்தையான செல்வம் வயது ஐம்பத்தைந்து, தாயாரான சுமதி வயது நாற்பத்தெட்டு, தம்பியான அறிவழகன் வயது இருபத்தி மூணு ஆகியோர் நான்கு பேருமே சேர்ந்து பிரபுவை திட்டி தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பிரபுவின் தம்பியான விஜயகுமார் கொடுத்த புகாரின் பேரில் சுகந்தி உட்பட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து சுகந்தி, சுமதி ஆகிய இரண்டு பேரை தற்போது கைது செய்துள்ளனர். மேலும் தலைமறைவாக உள்ள செல்வம், அறிவழகன் ஆகியோரை வலைவீசி தேடி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.